எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கூடலூர் இருந்துங்க. கூடலூர் சட்டமன்ற தொகுதி, நீலகிரி மாவட்டம் கூடலூர் சட்டமன்ற தொகுதி.
ஆ. ஆனா இப்ப வந்து சீமான் வந்து ரஜினி அவர்களை சந்திச்சதுனால வந்து அவரை சங்கி அப்படின்னா விமர்சனம் பண்றாங்க. எப்படி நான் பாக்குறீங்க?
இல்லை, நம்ம அப்படி பார்க்கல. அண்ணன் வந்து எந்த காரணமும் இல்லாமல் ஒரு இதுக்கு போக மாட்டாங்க. அப்போ அது அது சரியாக தான் இருக்கும். அண்ணன் வந்து அதை அண்ணன் சந்திப்பு ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. இல்லைன்னா அண்ணன் அதை வெளிப்படையாக நம்மகிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல. அது நம்மகிட்ட எதையுமே வந்து அண்ணன் வெளிப்படையாக பேசுகிற ஒருத்தன் அதை எதுக்கு போயிட்டு வந்து இது பண்ணுறாங்க? அது அவங்களுக்கு வந்து அதை பேச அண்ணனை பேசுறதுனால ஒரு வியாபாரம், அதை பயன்படுத்திக்கிறாங்க. அதான் அந்த
ஒருவேளை வந்து ரஜினி ரசிகர்கள் வந்து அண்ணன் சீமானுக்கு ஆதரவா செயல்பட்டா எப்படி இருக்குங்க?
இல்லை, அவங்க ச ஒரு தமிழ் தேசிய கனவோட நிற்கிற இந்த நிலத்துல வந்து நிலவளம் எல்லாத்தையும் மீட்டெடுக்கிற நிலையில அண்ணன் வந்து பேசிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக ப பதினஞ்சு ஆண்டுகளாக போராடுறோம் நம்ம. அந்த நிலையில வந்து அவங்க துணை நிற்கணுங்கிறது தான் இது. அதில் ரஜினி அவரை ஆதரிக்கணுன்றதுக்காக இல்லை, பொதுவாகவே நான் இதை ஆதரிச்சு நிற்கணும் அவங்கிறது.
இல்லை, ஏன்னா ரஜினி ரசிகர்கள் ஏற்கனவே ஒரு அரசியலா வந்து அதாவது ஆரம்பிக்க போறாங்க, அரசியலுக்கு வரணும்னு ஏற்கனவே ரெடியா இருந்திருப்பாங்க. இப்ப இந்த சந்திப்பை பார்த்த பிறகு அவர் ரசிகர்கள் வந்து அண்ணன் சீமான் கூட வந்து சேர்ந்து பயணிக்க வாய்ப்பு இருக்காங்க.
இல்லை, அவங்க த- அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்கங்கிறது தான் எல்லாரோட பருவம். நாங்கள் எங்கள் பகுதியில் எல்லாம் பார்க்குறோம் ஒவ்வொரு இடத்துல அவங்க சார் ரசிகர்களாக நிற்கிற யாருமே வந்து இன்னைக்கு அவங்க அரசியல் நிலைப்பாட்டுக்குள்ளார இல்லை அப்படின்றதுல அதுலேருந்து வெளியே வந்து இப்போ ஒரு அவங்க தனிப்பட்ட ஒரு அரசியலுக்குள்ளே வந்துட்டாங்க. அதில் அண்ணனை ஆதரிக்கணுங்கிறது தான் நாம் எல்லாருமே விரும்புறதும் கூட. ஏன்னா அது ஒரு
ஒருவேளை வந்து அவங்கன்னா வந்து நம்மளோட சேர்ந்து பயணிச்சா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது சிறப்பாக இருக்கும். அப்படி ஒரு க கட்டமைப்பு வேணும். ஏன்னா வந்து அது ரசி அவரோட ரசிகர்களாக இருந்து இல்லை, இந்த மண்ணை நேசிக்கிறவங்களா கண்டிப்பாக கூட நிற்கணுங்கிறது தான் எல்லாரோட கனவு.
ஏன்னா ரஜினி வந்து அரசியல் வேண்டாம்னு சொன்ன உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இனி அவங்க வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து
ஐயா வணக்கங்க ஐயா. வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா நலமா இருக்கீங்க ஐயா?
வர்றேன்.
சரிங்க.
அப்புறம் வந்து பெரிய அரசியல் நிகழ்வுகள் இல்லை, அவங்க எந்த கட்சிக்கு போறது, ஏன்னா ரஜினி யாரையும் சந்திச்சு எந்த ஆதரவும் கொடுக்கல. அப்ப வந்து இப்ப அண்ணன் சீமானை சந்திக்கிறது எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
இது அரசியல் நகர்வான்னு தெரியல. நம்மளா எதையுமே வந்து ஒரு இதுல அண்ணா அப்படின்னா வந்து வெளிப்படையா பேசியிருப்பாங்கல்ல. அப்ப நம்ம வந்து எப்படின்னா அவங்களோட மரியாதை நிமித்தமான சந்திப்பு. அப்ப நம்ம இது அதுல இருந்து பாத்துக்கிறது, நீங்க கேட்கிற கேள்வி மூலமா நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, மக்கள் வந்து அந்த ரசிகர்களா அவங்களோட ரஜினி ரசிகரா இருக்க நம்ம யாருமே வந்து எல்லாருமே ரசிகர், ரஜினியோட திரை ரசிகர்கள், அவரோட நடிப்புக்கு நம்ம எல்லாருமே ரசிகர்களா இருக்கோம். அதை வந்து அவங்க ரசிகர்களா இருக்கிறவர் அவர் மேல அரசியலுக்கு வரணும்னு விருப்பப்பட்டவங்க, அவர் வரல. அப்போ ஒரு அந்த அந்த அவர் எந்த இதை வந்து முன் வச்சாரோ, எந்த கருத்து இதை வந்து முன் வச்சாரோ அதை நம்ம செயல்படுத்திட்டு இருக்கோம். அதே நிலைப்பாட்டில் நிற்கிற வந்து நம்மளை ஆதரிச்சு நின்று அதிகாரத்துக்கு கொண்டு வரணுங்கிறது தான் நம்மளோட எல்லாரோட விருப்பம்.
வாழ்த்து.